அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் நட்பியல். அதிகாரம் 85, புல்லறிவாண்மை. குறள் எண் 845. கல்லாத மேற்கொண்டு ஒழுகல் கசடு அற வல்லதூம் ஐயம் தரும். கல்லாத மேற்கொண்டு ஒழுகல் கசடு அற வல்லதூம் ஐயம் தரும். புல்லறிவாளர் கல்லாத நூல்களையும் கற்றது போல கூறுவது அவர்கள் குற்றமற கற்ற நூல்களைப் பற்றியும் பிறர்க்கு ஐயத்தை உண்டாக்கும். புல்லறிவாளர் கல்லாத நூல்களையும் கற்றது போல கூறுவது அவர்கள் குற்றமறக் கற்ற நூல்களைப் பற்றியும் பிறர்க்கு ஐயத்தை உண்டாக்கும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.